திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 633, அதிகாரம் அமைச்சு. ஒரு முறை மாவீரன் அலெக்சாண்டரை எதிர்த்து அண்டை நாட்டு மன்னர் ஒருவர் மாசிடோனியா மீது படையெடுத்தார். போரில் அலெக்சாண்டர் தோற்கடிக்கப்பட்டார். அலெக்சாண்டர் தனது நம்பிக்கையான 1000 போர் வீரர்களுடன் தப்பிச் சென்று ஒரு தீவினில் ஒளிந்து கொண்டார். அவருடைய மீதிப்படையை அந்நிய மன்னர் கைப்பற்றினார். அலெக்சாண்டரின் மறைவிடத்தை தன் உளவாளிகள் மூலம் அறிந்த அந்த வேற்று நாட்டு மன்னர் அவரை பிடிப்பதற்காக தான் கைப்பற்றிய லட்சக்கணக்கான மாசிடோனிய நாட்டு வீரர்களை கொண்டு ஒரு படையை அமைத்தார். அதற்கு படைத்தளபதியாக தனது நாட்டு தளபதியை நியமித்தார். அலெக்சாண்டரை உயிருடனோ அல்லது பிணமாகவோ பிடித்து வருமாறு உத்தரவிட்டு அனுப்பினார். இதை அறிந்த அலெக்சாண்டரும் அவர்களை எதிர்த்து போரிட தனது 1000 வீரர்களை அணிதிரட்டி தனது குதிரையில் ஏறி புறப்பட்டார். இரு படைகளும் எதிரெதிரே வந்தன. யுத்தம் தொடங்க சிறிது நேரமே இருந்தது. தற்போது யுத்தம் செய்வது தற்கொலைக்கு சமம் என்று அலெக்சாண்டருக்கு புரிந்தது. பின்னர் தன்னுடைய படையினரிடம், நான் எதிரி நாட்டு படையினரிடம் சென்று திரும்பும் வரை யாரும் பதற்றமடையாமல் இங்கேயே காத்திருங்கள் என்று கூறிவிட்டு தனது குதிரையில் ஏறி எதிரி நாட்டு படையை நோக்கி பயணித்தார். தனது படையை பார்த்து பயந்து போய் உயிர்ப்பிச்சை கேட்க வருகிறார் என்று இருமாப்பில் சிரித்தார் எதிரி நாட்டு தளபதி. அலெக்சாண்டர் தனித்து சென்றதால் எந்த ஒரு வீரரும் அவரை தாக்க முனையவில்லை. ஏனென்றால் அவர்களெல்லாம் அவருடைய நாட்டு வீரர்களே. அலெக்சாண்டர் படையின் நடுவே சென்றார். படைவீரர்களை பார்த்து தனது கணீர் குரலில், நான் உங்கள் பழைய அரசன் வந்திருக்கிறேன். உங்களில் யாருக்கேனும் என் மீது கோபம் இருந்தால் என்னை இங்கேயே கொன்றுவிடுங்கள். அப்படி எதுவும் இல்லை எனில் உடனடியாக அணி திரண்டு என் பின்னால் வாருங்கள் என்று கூறிவிட்டு தனது படை வீரர்களை நோக்கி கிளம்பினார். மந்திர வார்த்தைக்கு கட்டுண்டோர்கள் போல அந்த லட்சக்கணக்கான மாசிடோனிய படையினரும் அவர் பின்னால் சென்றனர். எதிரி நாட்டு படைத்தளபதி என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றார். அந்த படையை கொண்டு தனது மாசிடோனிய மண்ணை மீட்டெடுத்தார் அலெக்சாண்டர். பகைவரின் துணைவரை பிரித்தல், தம் துணைவரை பேணல், தம்மை விட்டு பிரிந்தவரை தம்மோடு சேர்த்தல் ஆகியவற்றில் வல்லவரே சிறந்த அமைச்சராவார் என்பதை பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். தீயவரை புறக்கணித்தல் துணிவு, நல்லவரை சேர்த்தல் அறிவு.